வணக்கம் நண்பர்களே, நான் தான் லவ்லி ஃபேன்சி ஜலாலுதீன், திருச்சியிலிருந்து. ஒரு சிலர் சிம் கார்டு வாங்கியிருப்பாங்க, பத்து வருஷம் அல்லது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சிம் கார்டு வாங்கியிருப்பாங்க. அந்த சிம் கார்டெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பழைய டூ ஜி டெக்னாலஜியில் இருக்கும். இப்போ வந்து எல்லா கம்பெனிலையுமே ஃபைவ் ஜி சிம் கார்டு வந்துருச்சு. ஏர்டெல், வோடஃபோன், ஜியோ, பிஎஸ்என்எல் உட்பட எல்லாத்துலேயுமே ஃபைவ் ஜி சிம் கார்டு வந்துருச்சு. பிஎஸ்என்எல்ல மட்டும் ஃபைவ் ஜி டவர் இன்னும் ஆன் ஆகலை. ஆனால் SIM card five G SIM card வந்துருச்சு. அதனால் நீங்கள் அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிருச்சு அப்படின்னா உங்கள் சிம் கார்டை வந்து உங்களோட புது சிம் கார்டு, அதாவது ஃபைவ் ஜி சிம் கார்டுக்கு அப்டேட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து பட்டன் ஃபோனில் போட்டிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஐம்பது நம்பர் தான் உங்களோட சிம் கார்டில் ஸ்டோரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ஃபைவ் ஜி சிம் கார்டில் மினிமம் இரநூத்தம்பது நம்பர் வரைக்கும் ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆண்ட்ராய்டு ஃபோனுக்கு அப்டேட் பண்ண போகும்போது உங்களுக்கு எளிமையாக இருக்கும். அப்போதைக்கு வந்து இந்த சிம் கார்டை வந்து நீங்கள் ஆண்ட்ராய்டு ஃபோன்லேயும் போட்டுக்கலாம். இல்லை பழைய ஃபோன் சிம் கார்டுன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். அது ஆண்ட்ராய்டு ஃபோனில் போட முடியாது. கட் பண்ணி போட்டாலும் நொறுங்கிரும். அதனால் பத்து வருஷம் ஆச்சு அப்படின்னா உங்களோட சிம் கார்டை தாராளமாக இப்போ உள்ள லேட்டஸ்ட்டு சிம் கார்டுக்கு மாற்றிக்குங்க, நல்லாயிருக்கும். ரீசார்ஜ் பண்ணுங்கள், கடைகளில் பண்ணுங்கள், ஆன்லைனில் பண்ணாதீங்க. ரீசார்ஜ் பண்ணி கடைக்காரரை வாழ வைங்க. நன்றி.